ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி சூப்பராக தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்களா? நம்ம சேனல் சார்பாகவும் எல்லாருக்கும் அனைவருக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் இனிய தீபா தீப ஒளி நல்வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள், Happy Diwali wishes. ஓகேங்களா? எல்லோரும் வந்து சேஃபாக பட்டாசு கொண்டாடுங்க. பட்டாசுலாம் பசங்க கூடலாம் பண்ணும்போது மழை வேறு ஒரு சில இடத்துல வருது, சென்னையில் இந்தியாவில் அப்படின்னு சொல்லும்போது. ஸோ சேஃபாக தீபாவளியும் கொண்டாடுங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. அதே சமயத்தில் வந்து பசங்கள்லாம் பட்டாசு பண்ணும்போது கூட இருந்து அவங்கள கைட் பண்ணுங்கள். பிக் பாஸ் வீட்லேயும் செலிப்ரேஷன்லாம் செம்மையாக இருக்குது. என்ன சொல்கிறது, சமைக்காமே அவங்க எல்லாருக்கும் வந்து பிக் பாஸே வந்து விஜய் சேதுபதி சார் சார்பாக வந்துட்டு லஞ்ச் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லோரும் வந்து ட்ராமா பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலான்னு ரொம்ப பிஸியாக தான் இருக்காங்க. ஸோ கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு லீவ் விட்டுட்டு நம்ம கனி அக்கா வந்து கேப்டன் ஆகிட்டாங்க. ஸோ வந்து தலை ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ரூம்லாம் அலாட் பண்ணி ஸோ அஃபிஷியலாக வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவங்க தான் வந்து அவங்க இனிமேல் அந்த இதெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட்லாம் பிரிச்சுட்டாங்க, யார் யார் எந்த கிச்சன் டிபார்ட்மெண்ட்னு. அப்புறம் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டாக தலை ரூம்குள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு போன வாட்டி சொன்னாங்க இல்லைங்களா? இந்த வாட்டி பார்த்தாக்கா வந்து யார் வேணால் போகலாம் அப்படின்னு. ஆனால் ஃபஸ்ட் டைம் மட்டும் போய் அந்த டைல்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்து அவங்க ஃபோட்டோ வைக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு மட்டும் வந்துட்டு கனியக்காவை அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் எல்லாருமே எப்போ வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி என்னமோ ரொம்ப ஜாலி ஆகிட்டாங்க கனியக்கா. ஸோ சமைக்கிற வேலையும் இல்லை. அதுவும் பிக் பாஸ் வந்து மட்டன் சுக்காவா வஞ்சிர மீனா அதெல்லாம் சொல்லிட்டாரு லஞ்சுக்கு ஸ்பெஷல் இது அப்படின்னு சொல்லிட்டு special lunch Vijay Sethupathi sir தராரு அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து எல்லோரும் அங்கேயும் வந்துட்டு இருக்கிறது அப்பப்போ இருக்கிற அந்த இது இருக்கும். பட் ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாங்க. எல்லா நாளும் எங்கள் வீட்டில் கார்த்திகை அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு காட்டிகிட்டு இருக்காங்க. வெளியில் உள்ளே எப்படி இருக்குமோ தெரில, அது இந்த வாரம் உள்ளே போனால் தான் தெரியும். பட் ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதுனால தீபாவளி அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே கொஞ்சம் ஃபன்னாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் சரி எல்லாருமே சரி தீபாவளியை நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க. நம்ம அப்படியே நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் போட்டு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ வந்து பார்க்குறீங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா அது கீழே ரீசெண்ட் வீடியோஸு ரிலேட்டட் வீடியோஸ் போட்டிருப்பேன் நான். அந்த லிங்க் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோஸும் வரும். ஸோ நீங்கள் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு ஹாப்பி தான். ஸோ அதுதான் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா ஷார்ட்ஸில் ரொம்ப நேரம் பேச முடியாது. ஸோ ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க லைக் போட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் வீடியோஸ் பார்த்தாலும் சரி, இது பண்ணாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்குது, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னாலுமே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் அங்கே அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு அது ஈஸியாக இருக்கும். Thank you guys. Once again wish you happy Deepavali wishes. Thank you.